ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சம்மரில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டிய யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில டிப்ஸ் எல்லாம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது தண்ணி நிறையா குடிங்கன்னு சொல்லுவாங்க, வெயிலுக்கு அதிகம் போகாதீங்கன்னு சொல்லுவாங்க, நம்ம கிட்ஸுக்கு சொல்லுவோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், ஸ்டே ஹைட்ரேட்டட். அதாவது நம்மளை அதிகமாக தண்ணி, அதாவது ரொம்ப ட்ரையாக இருக்க விடாமல் தண்ணி அதிகமாக குடிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஸ்டே ஹைட்ரேட்டட் அதை எப்படி சொல்லணும்னா ஸ்டே ஹைட்ரேட்டட். அடுத்து டேக் கூல் ஷவர்ஸ். ஸோ கொஞ்சம் ஹாட் வாட்டர்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கூலான ஷவரில், அதாவது சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Take cool shower. அடுத்து have watery foods. அதாவது வாட்டரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னா இப்போ குக்கும்பர் இல்லைன்னா வாட்டர் மெலன் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதை எப்படி சொல்லலாம், have watery fruits அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதில் ஏன் அப்படின்னா அதில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஸோ நம்ம தண்ணி குடிக்கல அப்படின்னா கூட தண்ணி குடிக்கணும், பட் இருந்தாலும் அந்த வாட்டர் மெலன்லாம் எடுத்துக்கும் போது நம்மளை ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். ஸோ அதனால் have watery fruits. அடுத்து வியர் லூஸ் கிளாத்ஸ். ரொம்ப டைட்டாக ட்ரெஸ்லாம் எதுவும் போடாமல் கொஞ்சம் லூஸான ட்ரெஸ்ஸாக போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் காட்டனில் ட்ரெஸ்லாம் நம்ம இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். So wear loose clothes. அடுத்து ட்ரிங்க் கோகோனட் வாட்டர். மேக்ஸிமம் வந்து நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஸோ வெளியில் போகிறது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பட் அப்படியே போனாலும் கோகோனட் வாட்டர் இல்லைன்னா சுகர் கேன் ஜூஸ் அந்த மாதிரி குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Drink coconut water. So அடுத்து ட்ரிங்க் ஃப்ரெஷ் லைம் இல்லைன்னா சுகர் கேன் ஜூஸ் இல்லைன்னா லஸ்ஸி. ஸோ தயிரில் வந்து லஸ்ஸி பண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா வந்து ட்ரிங்க் ஃப்ரெஷ் லைம், லைம் ஜூஸ்லாம் நிறைய எடுத்துக்கலாம். ஸோ அது நம்மளை ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். ஸோ அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா drink fresh lime, sugar cane juice and lassi. அடுத்தது wear light weight cotton cloth. So நான் சொன்ன மாதிரி காட்டன் கிளாத்ஸாக இருந்தது அப்படின்னா அதை வியர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது we should drink three to four litre of waters. அதாவது ஒரு நாளைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் நம்ம டெய்லி குடிக்கணும், தண்ணி குடிக்கணும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லும்போது கூட three to to four litres தண்ணி குடிங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போதோ இல்லை நம்ம கிட்ஸுக்கு அட்வைஸ் பண்ணும்போதோ இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். Next sentence, cover your head when outside. அதாவது வெளியில் இருக்கும்போது ஒன்று ஹேட் போட்டுக்கணும், இல்லைன்னா கர்ச்சீஃபால் கவர் தலையை கவர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி சொல்லலாம், cover your head when outside அப்படின்னு சொல்லணும். அடுத்தது stay at a cool place. அதாவது கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடத்துலையோ இல்லை கொஞ்சம் கூலாக இருக்கிற இடத்துல, ரொம்ப அதிகமான வெயிலுக்கு போகாமல் கூலாக இருக்க பிளேஸ்லேயே இருக்கணும் அப்படின்றாங்க. ஸோ அதை எப்படி சொல்லலாம், stay at a cool place அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது stay at shaded place. Shaded place அப்படின்னாலும் நிழலாக இருக்கிற இடத்துல தான் இருக்கணும். ரொம்ப அண்டர் சன் போகாமல் ரொம்ப ஒரு கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடத்துலையே நம்ம இருந்து ஏதாவது வேலை செய்யறதுனா கூட செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி சொல்லணும், ஸ்டே அட் ஷேடட் பிளேஸ் அப்படின்னு சொல்லணும். அடுத்து கேரி வாட்டர் பாட்டில். இப்போ நம்ம பசங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, எங்கே போனாலும் வாட்டர் பாட்டிலை கூடவே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் சப்போஸ் நமக்கு ஏதாவது ரொம்ப தாகமாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குன்னா கூட தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Carry water bottle. And drink frequent sip. Water bottle எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அதை எப்படி தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும், அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது அந்த த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் நம்ம டெய்லி குடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதை ஃபாலோ பண்ணணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். நம்ம எங்கே போனாலும் வாட்டர் பாட்டில் கையிலே வச்சுக்கணும். ஸோ அப்போ ட்ரிங்க் ஃப்ரீக்வன்ட் சிப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீக்வன்ட் சிப்ஸ் அப்படின்னா தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே இருக்கணும் தண்ணி. அடுத்து ஈட் லைட், லைட்டாக சாப்பிடணும், ரொம்ப ஹெவியாக சாப்பிடாம லைட்டாக சாப்பிடணும். ஈஸிலி டைஜஸ்டபிள் மீல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அது என்ன டைஜஸ்டபிள் மீல்ஸ் அப்படின்னா சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஈஸிலி டைஜஸ்டபிள் மீல்ஸ் தான் நம்ம இந்த சம்மர் சீசனில் எடுத்துக்கணும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லும்போது கூட eat light easily digestible meals அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஈட் சீசனல் ஃப்ரூட்ஸ், அதாவது குக்கும்பர் இல்லைன்னா கொய்யாக்காய், அன்னாசி பழம். ஸோ இந்த மாதிரி சீசனல், இப்போ சம்மருக்கு இதெல்லாம் சீசன் இல்லையா? ஸோ இப்போ சீசனல் ஃப்ரூட்ஸாக நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஈட் சீசனல் ஃப்ரூட்ஸ். அடுத்து ஹெல்ப் எல்டர்லி, அதாவது வயசானவங்களுக்கு யாராவது ரோட்டில் நடந்து போகிறாங்க அப்படின்னா தண்ணி கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ தண்ணி வேணும்னா கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அப்போ ஹெல்ப் எல்டர்லி, இல்லை வெயிலில் போகிறவங்களுக்கு லிஃப்ட் கொடுத்து கூட நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். அடுத்து needy or ex exhausted people. நீடினா யாருக்கெல்லாம் ஹெல்ப் தேவைப்படுதோ அவங்களுக்குலாம் நம்ம பண்ணலாம். எக்ஸாஸ்டட் பீப்புள் அப்படின்னா வெயிலில் போயிட்டு ரொம்ப டயர்டாக வர்றவங்க அவங்களுக்கெல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொரியர் யாராவது கொண்டு வராங்க அப்படின்னா, இல்லை ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணலாம். ஸோ எக்ஸாஸ்டட் பீப்புள் அப்படின்னா ரொம்ப வெயிலில் டயர்டாக இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை எப்படி சொல்லணும்? Help elderly, needy or exhausted people. அடுத்து stay out of the sun between twelve P M and three P M. அதாவது பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நம்ம வெயிலில் போகிறத ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லும்போது கூட பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் வெயிலே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Stay out of the sun between twelve P M and three P M. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லலாம், உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.